முதல்ல அங்கே வந்து அவர் பேசுனதே வந்து முதல்ல இவர் பேச்சை பிடிக்காமல் சிலர் எழுந்து போகிறாங்க.
ஒன்றரை மணி நேரம் பேசுனதா சொல்றேன்.
ரைட். ஆமாம், எப்பவுமே நீங்கள் நீண்ட நேரம் பேசுகிறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பேர் ஏதோ ஒரு வேலையாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக எழுந்து போகலாம்னு வச்சுங்களேன்.
ம்.
பத்து பேரில் நிறைய பேர் எழுந்து போயிருக்காங்க. எழுந்து போனவங்களே இவர் வந்து திட்டியிருக்கிறார்.
ம்.
யார்?
vaiko.
vaiko வந்து தொண்டர்களை வந்து நோக்கி அவர் வந்து முதல்ல அதுதான் ஆரம்பம்.
ம்.
எழுந்து போகிறவங்கள திட்டியிருக்கிறாரு. எழுந்து போன பிறகு அதுக்கப்புறம் அந்த காலியான அந்த சேர் வந்து அதில் எழுந்து போகிறத வந்து எடுப்பாங்க இல்லையா?
ம். ம்.
முதல்ல நாகரிகம் வந்து என்னென்னா, ஒரு மேடையில் வந்து ஒரு தலைவர் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த மேடையில் இருக்கிறவங்க யாராவது எழுந்து போகிறதுன்றதே முதல்ல அநாகரிகம் ஃபஸ்ட்டு மேடையில். அது பிறகு மேடையில் வந்து பார்வையாளர் மத்தியில் வந்து ஒரு தலைவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போது எழுந்து போனாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கோபம் வரும் எப்பவுமே, தான் பேசுறதை குறிப்பாக கேட்கணும்னு சொல்லிட்டு. அதுவும் இவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம்லேருந்தே ஆதி காலத்துலேருந்தே vaiko வந்து எளிதாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தலைவர்.
ம்.
உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு தான் இன்றைக்கி ஓட்டாண்டி ஆகி நிற்கிறதுக்கு காரணமே, கட்சியை வந்து இன்றைக்கி காலாவதியானதுக்கு காரணமே vaikoவுடைய உணர்ச்சி வசப்பட்ட பேச்சுக்கள் தான்.
ம். ம்.
ஏன் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு ஒரு கோமாளி தலைவராக எப்படி வந்து vaiko மாறினார்? கடந்த காலத்தில் அவர் பேசுகிற பேச்சுக்கள் உடனுக்குடன் அவர் மாறக்கூடிய அந்த சூழல் தான் vaiko வந்து ஒரு கோமாளி தலைவராக தான் இன்றைக்கி பார்க்கப்படுறார். இதுதான் உண்மை.
ம். ம்.
அது சில பேருக்கு சொல்ல தயக்கம் இருக்குது, இதுதான் உண்மை.